بسم الله الرحمن الرحيم. ربي زدني علما، ربي زدني علما، ربي زدني علما. اللهم إنا نسألك علما نافعا، اللهم إنا نعوذ بك من علم لا ينفع. அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக இல்மன் நாஃபியா, பயனுள்ள கல்வி எனக்கு தருவாயாக, பயனற்ற கல்வியை விட்டு என்னை பாதுகாப்பாயாக.
காப்பாற்று.
பயனுள்ள கல்வினா என்ன, பயனற்ற கல்வினா என்ன?
நம்ம வாழ்க்கைக்கு பயன்.
எந்த கல்வியை நாம் படித்து நம்ம வாழ்க்கையில் அமல் செய்கிறோமோ அதுதான் பயனுள்ள கல்வி. எது பாவமான காரியத்தின் பக்கம் நம்மை தூண்டுகிறதோ அது பயனற்ற கல்வி. ஒருவேளை நம்ம ஒரு கல்வியை படித்து அதன்படி அமல் செய்யலைன்னா அது பயனற்ற கல்வி ஆயிரும். நீங்கள் எல்லாம் படித்து தெரிஞ்சிருக்கீங்க, ஒரு வருஷம் இருந்திருக்கீங்க, எது செய்யணும் எதை செய்யக்கூடாது, எப்படி வாழணும் எப்படி வாழக்கூடாது, எது ஹலாலு எது ஹராமு எது சுன்னத்து எல்லாம் தெரிஞ்சிச்சு. ஆனால் வீட்டில் போய் நீங்கள் மாறிட்டீங்களே, வீட்டில் போய் சரியாக தொழுகலையே, வீட்டில் போய் சரியாக நோன்பு வைக்கலையே. குட்டி குட்டி பசங்களாம் கூட 30 நோன்பு வச்சாங்க. பிறந்த நாளுக்காக நோன்பே விட்டுட்டு தலையில் வித்தியாசமான முடி வச்சுக்கிட்டு பிறந்த நாள் அன்னைக்கே உட்காந்து சாப்பிட்டா. ரசூலுல்லா பிறந்த நாளைக்கு நோன்பு வச்சாங்க. ரசூலுல்லா பிறந்த நாளைக்கு, ரசூலுல்லா எப்போ பிறந்தாங்க? திங்கக்கிழமை பிறந்தாங்க. சஹாபாக்கள் யார் ரசூலுல்லா திங்கக்கிழமை ஏன் நோன்பு வைக்கிறீங்க? ரசூலுல்லா என்ன சொன்னாங்க? அந்த நாளில் தான் பிறந்தேன்டாங்க. அப்போ நான் அல்லாஹ் என்னை பிறக்க செய்ததற்கு நன்றி செலுத்தும் விதமாக திங்கக்கிழமை நான் என்ன செய்கிறேன், நோன்பு வைக்கிறேன் ரசூலுல்லா வச்சாங்க. நீங்கள் பிறந்த நாளைக்கு நோன்பே விட்டா அல்லாஹ் அக்பர், என்ன செய்ய? அதனால் இப்படி என்ன செய்கிறோம், நம்ம என்ன படிக்கிறோமோ அதன்படி அமல் செய்யணும். அல்லாஹ்வுடைய அச்சம் நம்ம கல்வியில் வரணும், தொழுகையில் பேணுதல் வரணும், அதிகமாக அல்லாட்ட துவா செய்யணும், நிறைய குர்ஆன் ஓதணும், நல்ல மனப்பாட சக்தி, நிறைய குர்ஆனை மனப்பாடம் பண்ணணும். எந்த நோக்கத்துக்காக நம்ம பெற்றோர்கள் முயற்சி எடுத்தாங்களோ அந்த முயற்சியை சக்ஸஸ் பண்ணணும். புரிஞ்சா? ஆடு மாடு கழுதை கூட ஒரு இடத்துல கட்டி போட்டு அது பாட்டுக்கு இருக்கும். ஒரு தொழுவம் இருக்குது, அந்த தொழுவத்தில் மாடு கட்டி போட்டிருக்காங்க, ஆடு அது பாட்டுக்கு இருக்கும். நம்ம அந்த மாதிரி ஆயிடக்கூடாது. ஆடு மாடு என்ன செய்யும்? நேரத்துக்கு சாப்பாடு போடும், நேரம் தண்ணியை வச்சா சாப்பிடும், பாத்ரூம் போகும், அதுக்கப்புறம் என்ன செய்யும், அது பாட்டுக்கு இருக்கும். அதுக்கு ஏதாவது ஒர்க் இருக்கா? அந்த மாதிரி நம்ம ஆயிடக்கூடாது. அந்த மாதிரி மதரசால கட்டி போடப்பட்ட ஆடு மாடு மாதிரி நம்ம ஆயிடக்கூடாது. என்ன நம்ம மதரசாவில் கட்டி போடப்பட்ட ஆடு மாடு மாதிரி ஆயிடக்கூடாது. நம்மள்ட்ட ஒரு புரட்சி இருக்கணும், ஒரு மாற்றம் இருக்கணும். நீங்கள் 4 பேருக்கு சொல்கிற அளவுக்கு வரணும், 4 பேர் உங்களுக்கு சொல்கிற மாதிரி வரக்கூடாது. ஏன் நோஃபல்?
அதனால் நடத்தப்படுற பாடங்கள் நல்லா கவனிங்க. ஃபிக்குகள்லாம் ரொம்ப முக்கியம். கஸஸுன் நபி நல்ல பாடங்களை பழைய பாடங்கள் ரீகால் பண்ணுறதுக்கு இன்ஷால்லா ஏற்பாடு பண்ணுவாங்க. அதெல்லாம் ஃபுல்லாக நல்லா தரவு பண்ணி இருக்கிற ஒன்றாவது சும்ராலே நீங்கள் உங்களுக்கு தான் கரெக்டாக பாடம் ஃபுல்ஃபில்லாக நடந்திருக்கு. இத்தனை வருஷத்தில் எல்லா கிதாபையும் முடிக்கப்பட்டுருச்சு. அதனால் நல்லா இந்த 15-20 நாளில் நல்லா தரவு பண்ணிடணும். நடத்தப்படுற பாடங்களை கரெக்டாக எழுதுங்க, பொடுபோக்காக இருக்காதிங்க. பப்ளிக் பசங்கள்லாம் ஏற்கனவே பொடுபோக்கில் குந்த தக்கும்பினல் காஃபிலின்னு ஆயிட்டீங்க. ஜலீலுக்கெலாம் ஃபுல்லாக கஃபலத்து தான், ஃபுல்லாக டெய்லியும் ஸ்கூலுக்கு போகிறது, அந்த டெக்க அரக்கை சட்டை போட்டுட்டு போகிறது, இப்படியே கஃபலத்தாகவே போச்சு. சஃபானுக்கு ஜாலியாக அங்கே போய் ஒரு கடலையை போட்டோமா வச்சோமா, அதை விட்டு வெளியே வாங்க. நீங்கள் ஸ்கூலுக்கு போன 3 மாதத்தில் எவ்வளவோ பாடம் நடந்து போச்சு. இப்போ நௌஃபுலா ஜலீலானா நௌஃபுல் நிறைய கல்வியை கற்றுக்கொண்டான். சஃபான் வயசில் மூத்தவனாக இருந்தாலும் அங்கிட்டு ரில்வான் கல்வியில் இப்போ மேம்பட்டவன் ஆயிட்டான். 3 மாதம் அகாடமியில் போயிருச்சு. இதுக்கு பிறகு விழிப்போட இருக்கணும், நடத்தப்படுற பாடங்களை கவனிக்கணும், எழுதணும், ஆர்வமாக இருக்கணும், ஆக்டிவாக இருக்கணும். இப்போ உட்காந்துக்கிட்டு மச மசன்னு உட்காந்துருந்தா அப்போ நம்மளுடைய நோக்கமே வேஸ்ட்டாக போயிடும். இதனால தான் எல்லா மதரசாக்கள்லையும் ஸ்கூலுக்கு ரெகுலராக அனுப்புறதை ஹராமாக்கி வச்சுருக்காங்க. கரஸில் தான் எல்லா மதரசாக்கள்லையும் கரஸில் தான் எழுத வைப்பாங்க. அதுக்கு என்ன காரணம் சொல்லுவாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து இப்போ ஸ்கூலுக்கு அனுப்புனா இந்த மாதிரி இப்படி ஆயிடுவோம், இன்ட்ரெஸ்ட் இல்லாத மாதிரி ஆயிடுவோம் அப்படின்றதுக்காகவே ஸ்கூலுக்கு அனுப்ப மாட்டாங்கம்மா. நீயா அப்ளை பண்ணிக்கோ கரஸில், நீயா எழுதிக்கோ, நீயா படிச்சுக்கோ, தேவைப்பட்டால் நான் லைட்டாக ஒரு உஸ்தாதை போடுவேன். அது விஷயத்தில் குறை வந்துச்சுன்னா என்னை கேட்கக்கூடாது. அதுதான் மதரசாக்களுடைய நிலைப்பாடு. ஆனால் நம்ம என்ன செய்கிறோம், எடுத்து பொறுப்பெடுத்து அவனை கம்ப்ளீட் பண்ணி, தம்பி நல்ல மார்க் எடுக்கணும், அப்படி எடுக்கணும், இப்படி எடுக்கணும், ஆர்வம் மூட்டி, கண்ணே மணியே முத்தே பவளமே என் செல்லமே நீ சாதனை படைக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லி அமுச்சு மார்க் எடுக்க வச்சு, இதெல்லாம் மதரசாக்கள் வரலாற்றிலே கிடையாது, எனக்கும் கிடையாது. நாங்களும் அப்படி ஓதும் போது இல்லை, கரஸில் தான் எழுதணும். அதனால் புரியணும். அதனால் வந்துட்டு உட்காந்து கஃபலத்திலே இருக்கக்கூடாது. சஃபான் புரிஞ்சா? கிதாபு காட்டுங்க, செலியில் அவன் கிதாப் பாரு, இந்த கிதாப் பாரு, நான் கிதாப் வாங்கிட்டு வர்றேன், ஞாபகப்படுத்தி என்கிட்ட கிதாப் வாங்குங்க, இந்த கிதாப் வெளியே தான் வாங்கணும். அப்போ என்ன பார்த்தோம் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் இதுலம்மா என்ன பார்த்தேன்னு கேட்டால் திரு திரு முழிப்பாங்க. என்ன பார்த்த லாஸ்ட்டாக பாடம்?
ஸோ நூஹ் நபிக்கும் அவங்க கூட்டத்தாருக்கும் மத்தியில்
பேச்சுவார்த்தை.
பேச்சுவார்த்தை. நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துக்கும் அவங்களுடைய கூட்டத்தாருக்கு மத்தியில் பேச்சுவார்த்தை.
பேச்சுவார்த்தை.
முடிச்சிருவோம் கரெக்டாக ஒரு 20 நிமிஷம், 11:30க்கு முடிச்சிருவோம். நமக்கு இந்த பார்ட் முடிக்கணும். ஃபாயிஸ் அது கசு நபியும் நடத்துவாங்க, ஃபிக்குல் மைசூர் நடத்துவாங்க, கசு நபி நடத்துவாங்க. மூணாவது நாள் மூசா அலைஹிஸ்ஸலாம் வரலாறு நல்லா இருக்கும். ஆனால் அதுக்குள்ளே நம்ம இதை முடிக்கணும்.
அப்புறம் நடத்தினாங்க யாசின்.
யாரு நடத்துறேன்னாங்களா? இத்தபாக்கல் அர்தலூன், இத்தபாக்கல்
அர்தலூன்
உம்மை பின்பற்றினார்கள், உங்களை பின்பற்றினார்கள். யார் பின்பற்றினார்கள்? அல் அர்தலூன். அர்தலூன்னா யாரு? ரொம்ப தாழ்ந்தவங்க, லோ கிளாஸ் பீப்புள்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு ஏழை ஏழைபாலை, ரொம்ப தாழ்ந்தவங்க.
தாழ்ந்தவர்கள்
அர்தலூன்னா தாழ்ந்தவர்கள், ஏழ்மையானவர்கள் தான் உம்மை பின்பற்றினார். என்னது? ஏழ்மையானவர்கள் தான் அதை பின்பற்றினார்கள். வ இஜ்தஹத நூஹுன், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் முயற்சி செய்தார்கள். கசீரன், அதிகமாக முயற்சி செய்தார்கள்.
சும்மா அனுப்பிட்டு இருக்கேன் சார், சும்மா அனுப்பிட்டு இருக்கேன். அதாவது ஏன்னா வந்து ஒரு அவசரத்துக்கு ஒரு உள்ள லோகோ இருக்கணும் கொள்ளணும்.
அஸ்ஸலாமு அலைக்கும். ஹஜிந்த இப்போ வந்துருக்காங்க ஜாமா இன்ஷால்லா.
என்னம்மா? நூஹ் அலைஹிஸ்ஸலாம் முயற்சி செய்தார்கள். எப்படி முயற்சி செய்தார்கள்?
அதிகமாக
கசீரன், அதிகமாக. எதுக்கு முயற்சி செஞ்சாங்க அதிகமா? ஐயுமின, ஈமான் கொள்வதற்கு. முலாரியான ஃபேலுக்கு முன்னாடி அன்னு வந்துச்சுன்னா அது என்ன செய்யும்? நசபு செய்யும், தெரியுமில? இன் அன், இன் அன் கை இதன், ஞாபகம் இருக்கா? நாசிப். அதனால தான் ஐயுமினன்னு ஆயிருச்சு. ஈமான் கொள்வதற்கு. யார் ஈமான் கொள்வதற்கு? ஃபாயில் யாரு? கௌமுஹு, அவருடைய கூட்டத்தார் ஈமான் கொள்வதற்கு அதிகமான முயற்சி எடுத்தாங்க.
அவருடைய
எப்படி எப்படியோ சொல்லி பார்த்தாங்க. ஈமான் கொள்ளுங்கடா, அல்லாவோட அதாப் வந்துரும்டா, நரகத்துக்கு போயிருவீங்கடா, அப்படி என்னென்னமோ பண்ணி பார்க்கறாங்க. ஒயாபுதுல்லாஹ, மேலும் எதற்கு முயற்சி செய்தார்கள்? அல்லாவை வணங்க வேண்டும், அல்லாவை வணங்குவதற்கு முயற்சி செய்தார்கள். இந்த கூட்டத்தார்கள் யாரை வணங்கணுண்டு? அல்லாவை வணங்குவதற்கு முயற்சி செய்தார்கள். வயத்துருக்குல் அஸ்னாம, எதை விட்டுவிட வேண்டும் என்று? சிலைகளை விட்டுவிட வேண்டும் என்பதற்கு முயற்சி செய்தார்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவருடைய கூட்டத்தார்கள் ஈமான் கொள்ள வேண்டும் என்றும் அல்லாவை வணங்க வேண்டும் என்றும் எதை விட்டுவிட வேண்டும் என்றோம்?
சிலைகளை விட்டுவிட
சிலைகளை விட்டுவிட வேண்டும் என்று அதிகமாக முயற்சி செய்தார்கள்.
அதிகமாக
வலாக்கின், மேலும் என்றாலும், மேலும் என்றாலும், மா ஆமன, என்ன அர்த்தம்?
என்றால்
ஃபேல் மாலிங்க, ஈமான் கொள்ளவில்லை. மா ஆமன, ஈமான் கொள்ளவில்லை. பி நூஹின், நூஹ் நபியை கொண்டு ஈமான் கொள்ளவில்லை. இல்லா பாலுல் அஃப்ராத், குறிப்பிட்ட சிலரை தவிர, குறிப்பிட்ட சிலரை தவிர. என்ன கிறுக்கிட்டு இருக்கு கிதாப்ல? இவன் கவர் ஆகிறான் வீடியோல. நீங்கிட்டு போ, நீங்கிட்டு வா. நாளைக்கு அதை ஒருத்தன் கீழே போய் கமெண்டா போடுவான், நீங்கள் நடத்திட்டு இருக்கீங்க, ஒருத்தர் பக்கத்தில் உட்காந்து கிறுக்கி விளையாண்டுட்டு இருக்கான்ட்டு. அப்போ என்ன சொன்னாங்கம்மா? இல்லா பாலுல் அஃப்ராது, குறிப்பிட்ட சிலரை தவிர வேற யாரும் ஈமான் கொள்ளல. அந்த குறிப்பிட்ட சிலர் யார் தெரியுமா? ரொம்ப பணக்காரன் கிடையாது, ரொம்ப ஹை கிளாஸ் பீப்புள் கிடையாது. அல்லதீன் அவர்கள் எப்படிப்பட்டவர் என்றால் யஅமலூன பி ஐதீஹிம், தங்களுடைய கைகளால் அமல் செய்யக்கூடியவர்கள், வேலை செய்யக்கூடியவர்கள். அதாவது கல் மண்ணு தூக்குறவங்க, இந்த மாதிரி கையை மூட்டை தூக்குறவங்க, இப்படி கைகளை கொண்டு வேலை செய்பவர்கள். யஅமலூன பி ஐதீஹிம், கைகளை கொண்டு வேலை செய்பவர்கள். வ யாகுலூன ஹலால, ஹலாலை மட்டும் சாப்பிடக்கூடியவர்கள். புலி பசித்தாலும் புல்லை தின்னாதுன்னு வாங்க. உண்மையான ஈமான் கொண்டவன் எவ்வளவு சிரமம் வந்தாலும் ஹராமுக்கு போக மாட்டான். அப்ப அந்த குறிப்பிட்ட சில பேர் எப்படிப்பட்டவர்களாக இருந்தார்கள்? யஅமலூன பி ஐதீஹிம், தங்களுடைய கைகளை கொண்டு அமல் செய்கின்றவர்களாக, வேலை செய்பவர்களாக இருந்தார்கள். வ யாகுலூனல் ஹலால, மேலும் ஹலாலை சாப்பிடுகின்றவர்களாக இருந்தார்கள்.
ஹலாலே சாப்பிடு
அப்ப இதுல இருந்தே தெரியுது, நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தை ஈமான் கொண்டவங்க யாரு?
ஏழைகள்,
ஏழைகள், தாழ்ந்தவர்கள். ஆனா அம்மல் அக்னியாவு, யாரு?
பணக்காரர்கள்,
பணக்காரர்கள் இருக்கிறார்களே, மின் கௌமிஹி, நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய கூட்டத்திலிருந்து பணக்காரர்கள். ஃபகத் மனஅஹும், ஃபகத்னா என்ன அர்த்தம்? எனவே திட்டமாக, மனஅஹும் அவர்களை தடுத்தது, அவர்களை தடுத்தது. எது தடுத்தது? கிப்ருஹும். என்ன சஃபானு? கிப்ருஹும். கிப்ருஹும்னா என்ன அர்த்தம்? பெருமை. பணக்காரர்களுக்கு எது தடுத்தது?
அவருடைய
அவர்களுடைய பெருமை தடுத்தது. ஐ யுத்தியு நூஹன், நூஹ் அலைஹிஸ்ஸலாத்திற்கு இத்தாத் செய்வதை விட்டு. இத்தாத் என்றால் என்ன? வழிபடுவது. என்ன செய்வது? வழிபடுவது. நூஹ் அலைஹிஸ்ஸலாத்திற்கு இத்தாத் வழிபடுவதை விட்டு எது தடுத்தது? அவங்களுடைய கிபுர். கிபுர் என்ன? பெருமை. கிபுர் அடிக்காதடா டேய் அப்படின்னு சொல்லுவோமே, ஓவரா கிபுர் அடிக்காத. மண் தக்கப்பர தெரிஞ்சு வச்சிருக்காங்களா என்ன கரெக்டா? அப்ப என்னது? அப்ப மனாகும் ஃபகத் மனாகும், அந்த பணக்காரர்களை தடுத்தது. மனானா தடுத்தது. என்ன தடுத்தது? கிபுருகும், அவருடைய பெருமை தடுத்தது.
பெருமை
எதை விட்டு தடுத்தது? ஐயுத்தியோ நூஹன், நூஹ் அலைஹிஸ்ஸலாத்திற்கு வழிபடுவதை தடுத்தது. இவன் என்ன பெரிய ஆளா, நம்ம எதுக்கு இவர் பேச்சு கேட்கணும்? நம்மளே எவ்வளோ பெரிய பணக்காரன், நமக்கு எத்தனை பங்களா இருக்குது, எத்தனை வீடு இருக்குது, நம்ம போய் இவர் நூஹ் நபி பார்த்தா ஒரு சாதாரண ஆள், நேற்று வரைக்கும் நம்மள ஒருத்தராக இருந்தார், இன்னைக்கு திடீர் நபின்றாரு, இவர் பேச்சு நான் எதுக்கு கேட்கணும் அப்படின்ற மாதிரி கிபுரா இருந்தாங்க பணக்காரங்க. அது மட்டும் இல்லை, ஷகலத்துஹும் அம்பாலுஹும், ஷகலத்துஹும் சாப்பிட்டீங்களா? ஷகலத்துஹும் அவர்களை ஈடுபடுத்தியது, அவர்களை அம்பாலுகும் அவர்களுடைய செல்வங்கள், வ அவுலாதுகும் அவர்களுடைய குழந்தைகள். அந்த பணக்காரங்க இருக்காங்கல்ல, இந்த பணக்காரர்களை ஈடுபடுத்தியது அவருடைய செல்வங்களும் அவர்களுடைய குழந்தைகளும் ஈடுபடுத்தியது.
குழந்தைகளும்
ஐயுஃபக்கிரு ஃபில் ஆஹிரா, மறுமையை பற்றி சிந்திப்பதை விட்டு ஈடுபடுத்தியது. மறுமையை பற்றி அவங்க யோசிக்கவே முடியல. மறுமையை பற்றி சிந்திப்பதை விட்டு அந்த செல்வமும் அவருடைய குழந்தைகளும் ஈடுபடுத்தியது. அவங்களுடைய ஃபுல் மைண்ட் என்ன இருந்துச்சு? நல்லா சம்பாதிக்கணும், நல்ல காசு பணத்தை சேர்க்கணும், பெரிய பணக்காரன் ஆகணும், நம்ம பிள்ளைங்களுக்கு நல்ல சொத்தை சேர்த்து வைக்கணும், இதுலேயே தான் அவங்களுடைய ஈடுபாடு இருந்துச்சு. அந்த ஈடுபாடு எதை விட்டு அவங்கள சிந்திக்க விடலை?
மறுமையை
மறுமையை பற்றி. நம்மளும் என்னதான் சம்பாதிச்சாலும் குழந்தை குட்டின்னு இருந்தாலும் ஒரு நாள் மண்டையை போட்டு தான் ஆகணும், மௌத்தாகி தான் ஆகணும், நம்ம கபருக்கு போய் தான் ஆகணுன்ற அந்த ஃபிக்ர் என்ன செய்யலை, வரல. அதை தான் சொல்றாங்க, சகலத்துகும் அந்த பணக்காரர்களை ஈடுபடுத்தியது. எது ஈடுபடுத்தியது? அம்பாலும் அவருடைய செல்வங்களும் அவுலாதும் அவருடைய குழந்தைகளும் ஈடுபடுத்தியது. எதை விட்டு ஈடுபடுத்தியது? ஐ ஃபக்கிரு ஃபில் ஆஹிரா, மறுமையை பற்றி சிந்திப்பதை விட்டு ஈடுபடுத்தியது. மறுமையை பற்றி அவங்களோட சிந்தனையே வரமாட்டேன். இன்னைக்கு பார்க்கணும்ல, பேரளவுக்கு முஸ்லீமா இருக்கிறான், பெரிய கோடீஸ்வரனா இருக்கான், ஒரு வக்து தொழுகிறது கிடையாது, ஒரு வக்து கிடையாது, மறுமையை குறித்து சிந்தனையே கிடையாது. எப்படி வாழ, எப்படி சொத்து சேர்க்கணும், எப்படி சம்பாதிக்கணும், இது மட்டும்தான், நல்லா தின்னணும். மறுமை குறித்து சிந்தனை, நம்ம மௌத்தாயிட்டா நமக்கு நன்மை வேணும், கபருக்கு நம்ம பணம் காசை கொண்டு போக முடியாது, நம்ம நல்ல அமல்களை தான் கொண்டு போக முடியும், நம்ம செய்த தர்மத்தை தான் கொண்டு போக முடியுன்ற சிந்தனை இல்லாமல் போயிடுறாங்க. ஏன் இல்லாமல் போயிடுறாங்க? அவங்க எது மாத்திருது மைண்டை?
அவர்கள் குழந்தைகளும் செல்வங்கள்.
செல்வமும். கானு யகூலூன, இந்த பணக்காரர்கள் சொல்கின்றவர்களாக இருந்தார்கள். பணக்காரங்க பாருங்க, பணக்காரங்க சொல்கின்றவர்களாக இருந்தார்கள்.
சொல்கின்ற
கானு யகூலூன, என்ன சொல்கின்றார்கள்? நஹனு அஷ்ராஃபுன், நாங்கெல்லாம் எவ்வளவு பெரிய சிறந்தவர்கள். நாங்கெல்லாம் எப்படி சொன்னாங்க? நாங்கெல்லாம் சிறந்தவர்கள். வஹாவுலாய் அராதிலோ, உங்களை கொண்டு ஈமான் கொண்டிருக்கிற இவர்கள்லாம் தாழ்ந்தவர்கள், ஏழைகள். நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தை ஈமான் கொண்டவங்க யார் தான்? யார் ஈமான் கொண்டார்?
ஏழைகள்.
ஏழைகள். அர்தலூன், நம்ம கைகளை கொண்டு சம்பாதிக்கக்கூடியவர்கள், ஹலாலான முறையை சாப்பிடக்கூடியவர்கள், ஏழைகள். அப்ப இவங்க என்ன சொன்னாங்க பணக்காரங்க? நஹ்னு அஷ்ராஃப், நாங்கெல்லாம் பெரிய அப்பாட்டக்கர், சிறந்தவர்கள்.
சிறந்தவர்கள்.
வ ஹாவுலாய் அராதில், இவர்கள்லாம் என்ன செய்தவர்கள்?
ஏழைகள்.
ஏழைகள், தாழ்ந்தவர்கள். அப்ப என்ன சொல்ல வர்றாங்கடா, வலம்மா தாஹும், இந்த பணக்காரர்களை அழைத்த பொழுது, தாவத் செய்த பொழுது, தானா என்ன அர்த்தம்? அழைத்தான். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் யாரின் பக்கம்? இலல்லா, அல்லாவின் பக்கம் அழைத்த பொழுது, இந்த பணக்காரங்களை எப்பா இணை வைக்கிறதை விட்டுருங்கப்பா, அல்லாஹ் மட்டும் வணங்குங்கப்பா அப்படின்னு நூஹ் அலைஹிஸ்ஸலாம் இந்த பணக்காரர்களை அழைத்த பொழுது, காலு, இந்த பணக்காரர்கள் சொன்னார்களாம், பாருங்க, அனுமினு லக,
உன்னை
உனக்கு நாங்க ஈமான் கொள்ளணுமா? உனக்கு நாங்க ஈமான் கொள்ளணுமா? வ இத்தபாக்கல் அருதலூன், உன்னை தாழ்ந்தவர்கள் பின்பற்றுகிறார்கள், ஏழைகள் பின்பற்றுகிறார்கள், அவங்களோட ஒருத்தரை நாங்களும் உங்களை ஈமான் கொள்ளணுமா? எங்க கெத்து என்ன ஆகிறது? எங்க சிறப்பு என்ன ஆகிறது? உனக்கு என்ன கேட்கிறாங்க?
உனக்கு நாங்கள் ஈமான் கொள்ளணும்.
அனுமினு லக, உனக்கு நாங்க ஈமான் கொள்ளணுமா? ஓ இத்தபாக்கல் அருதலூன், உன்னையே யார் பின்பற்றுறா? ஏழைகள் பின்பற்றுறாங்க. அவங்களோட நாங்களும் சேர்ந்து கலக்க முடியுமா? நாங்களாம் பெரிய பணக்காரங்களாச்சே அப்படின்றாங்க. இதை கொண்டு, இந்த வார்த்தையை கொண்டு அவங்க சொல்ல வர்றது என்னன்னா, தலபு, என்ன செய்தார்கள்? தலப தலபா தலபு என்ன அர்த்தம்? தேடினார்கள். தலபு தேடினார்கள். மின் நூஹின், நூஹ் அலைஹிஸ்ஸலாத்திடத்திலிருந்து தேடினார்கள். ஐ எத்துருத, தூக்கி எறிவதை. ஐ எத்துருதனா என்ன அர்த்தம்?
தூக்கி
தரத எத்துருது அன்னு வந்ததுனால எத்துருத, தூக்கி எறிவதை. யாரை தூக்கி எறிவதை? ஹாவுலாயில் மசாக்கின், இந்த ஏழைகளை தூக்கி எறிவதை அவர்கள் தேடினார்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் யாரை பக்கத்துல வச்சுக்க கூடாது?
ஏழைகள்
ஏழைகளை அடிச்சு பத்தி விட்டுறணும், அப்பதான் நாங்க வருவோம் ஈமான் கொள்ள. இந்த ஏழைப்பாலெல்லாம் இருந்துச்சுன்னா நாங்க வரமாட்டோம், ஒரு ஸ்மெல் அந்த மாதிரி அருவருப்பா பாக்குறாங்க ஏழைகளை தாழ்ந்தவர்களாக. தலபு தேடினார்கள், மின் நோஹின் நூஹ் அலைஹிஸ்ஸலாமிடமிருந்து, ஐ எத்துருத தூக்கி எறிவதை, ஹாவுலாயில் மசாக்கின் இந்த ஏழைகளை தூக்கி எறிவதை நூஹ் நபியிடமிருந்து அந்த பணக்காரர்கள் தேடினார்கள்.
தூக்கி எறிவது. இந்த ஏழை
எங்களை ஈமான் கொள்ளணும்னு சொல்றீங்க, நாங்க ஈமான் கொள்ளணும்னா இவங்களை என்ன செஞ்சிருங்க, நீங்க தூக்கி எறிஞ்சிருங்கன்றதான் அவங்க இது.
தூக்கி எறிஞ்சு
அப்போ நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, வலாக்கின்ன நூஹன் அபா, அபானா மறுத்தார்கள். என்றாலும் நிச்சயமாக நூஹ் அலைஹிஸ்ஸலாம் மறுத்தார்கள். என்றாலும் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மறுத்தார்கள்.
மறுத்தார்கள்.
வகால மேலும் சொன்னார்கள், மா அன நான் இல்லை, மானா இல்லை, அன மா அன நான், பி தாரிதின் தரத யதுருது தருதன் ஃபஹுவ தாரிதுன் தூக்கி எறியக்கூடியவனாக இல்லை.
இல்லை.
யாரை?
முஃமினூன்
அல் முஃமினீன் முஃமின்களை. ஈமான் கொண்டவங்க தான் கணக்கு, ஏழை பணக்காரன்லாம் வித்தியாசம் கிடையாது. ஈமான் கொண்டவர்களை தூக்கி எறியக்கூடியவனாக நான் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படிலாம் செய்ய முடியாது. அவங்க ஏழையா இருந்தாலும் அவங்களுக்கு என்ன அந்தஸ்து இருக்குது? ஈமான் கொண்டவர்கள் அந்தஸ்து இருக்குது, தூக்கி எறிய முடியாது சொல்லிட்டு சொல்றாங்க நூஹ் நபி, இன்ன பாபி நிச்சயமாக என்னுடைய வாசல் இருக்கிறதே, லைச இல்லை, பாப மலிக்கின் அரசருடைய வாசல் கிடையாது. என் வாசல் என்ன வாசல் கிடையாது, அரசருடைய வாசல்ல பணக்கார வரணும்னு ஒரு ஷரத்து வைக்கலாம். இது அரசருடைய வாசல் கிடையாது, இது ஒரு நபியுடைய வாசல். அதனால ஏழையெல்லாம் தூக்கி எறியணும், அவங்கள ஒதுக்கணும், அவங்க வரக்கூடாதுன்னு சொல்ல முடியாது. இன்ன பாபி நிச்சயமாக என்னுடைய வாசல், லைச பாப மலிக்கின், மலிக்கின் அரசர், அரசருடைய வாசல் இல்லை.
அரசுடைய வாசல்
இன் அன நான் இல்லை, இல்லா நதீருன் முபீனுன். நதீர் என்றால் எச்சரிக்கை செய்யக்கூடியவர், முபீனுன் என்றால் தெளிவான, தெளிவான எச்சரிக்கை செய்யக்கூடியவராகவே தவிர நான் இல்லை. எனக்கு என்ன வேலை?
தெளிவான எச்சரிக்கை
எச்சரிக்கை செய்யணும். இணை வைக்காதீங்க, அல்லாஹ்வுக்கு மறுக்காதீங்க, அல்லாஹ்வை மட்டுமே ஈமான் கொள்ளுங்க, நற்காரியங்களை செய்யுங்க, பாவமான காரியத்தை செய்யாதீங்க. இப்படி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு அல்லாஹ்வுடைய தண்டனை இறங்கிரும், அல்லாஹ்வுடைய அதாப் இறங்கிரும். இப்படி தெளிவாக எச்சரிக்கை செய்யக்கூடியவனாகவே தவிர நான் இல்லை. என் வேலை அதுதான். இன் அன இல்லா நதீருன் முபீனுன், தெளிவாக எச்சரிக்கை செய்யக்கூடியவனாகவே தவிர நான் இல்லை. வகான நூஹன், நூஹ் நபி இருந்தார்கள், யாரிஃபோ அரஃப யாரிஃபோ அறிகின்றவர்களாக இருந்தார்கள்.
அறிகின்றவர்.
அன்ன ஹாவுலாயில் மசாக்கீன, நிச்சயமாக இந்த ஏழைகள் முஃமினூன ஈமான் கொண்டவர்கள், முஹ்லிசூன
நிச்சயம்
இஹ்லாஸானவர்கள். இஹ்லாஸ்னா உள்ள பரிசுத்தமானவர்கள், பியூர் முஃமின்கள் இவங்க. எப்படி பியூர் பரிசுத்தமான முஃமின்கள் என்பதை நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அறிகின்றவர்களாக இருந்தார்கள். ஏழைகள் எப்பயுமே அப்படித்தான் இருப்பாங்க. அன்பு வச்சுட்டு அவங்க என்ன செஞ்சிருவாங்க, ரொம்ப உச்சகட்டமா என்ன செய்வாங்க. ஆனா பணக்காரன் எப்படி வேணா மாறுவான், ஒரே நிலையில இருக்க மாட்டான். அவனுக்கு நோக்கம் ஃபுல்லாக பணமாக தான் இருக்கும், லாபமாக தான் இருக்கும். ஆனா ஏழைகள் வந்து ஈமான் கொண்டுட்டா, அவங்க அன்பு வச்சுட்டா அவங்க அப்படியே என்ன செஞ்சிருவாங்க, இஹ்லாஸா இருப்பாங்க, உள்ள பரிசுத்தமா இருப்பாங்க. அப்ப அதனாலதான் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அறிகின்றவர்களாக இருந்தார்கள். என்னத்தை அறிகின்றவர்களாக இருந்தார்கள்? நிச்சயமாக இந்த ஏழைகள்
ஈமான் கொண்டவர்கள் உள்ள பரிசுத்தமான
உள்ள பரிசுத்தமானவர்கள் என்பதை அறிகின்றவர்களாக இருந்தார்கள். வ அன்னல்லாஹ, நிச்சயமா அல்லாஹ் யக்லபு கலிப யக்லபு கல்பன் ஃபஹுவ காலிபுன், கோவப்படுவான் என்பதை அறிகின்றவர்களாக இருந்தார்கள்.
நிச்சயமாக கோபம் அடைவான்.
எப்ப கோவப்படுவான் என்பதை அறிகின்றவர்களாக இருந்தார்கள்? இதா தொரத, தூக்கி எறிந்தால், ஹாஉலாயில் மசாக்கீன, இந்த ஏழைகளை தூக்கி எறிந்தால் அல்லாஹ் கோவப்படுவான் என்பதை அறிகின்றவர்களாக இருந்தார்கள். அல்லாஹ் சும்மா விட்டுருவானா? உன்னை ஈமான் கொண்ட ஏழைகளை நீங்க தூக்கி எறிங்கன்னா அல்லாஹ் கோவப்பட்டுருவான்றதை நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அறிகின்றவர்களாக இருந்தார்கள். வ இதன், அந்த நேரத்திலே அப்படி ஒருவேளை தூக்கி எறிஞ்சிட்டா லா யன்சுருஹு அஹதுன், நூஹ் நபிக்கு யாரும் உதவி செய்ய மாட்டார்கள் என்பதையும் அவர்கள் அறிகின்றவர்களாக இருந்தார்கள். லா யன்சுர் இதன்னா அந்த நேரத்திலே ஒருவேளை தூக்கி எறிஞ்சிட்டா லா யன்சுருஹு அஹதுன், நூஹ் நபிக்கு யாரும் என்ன செய்ய மாட்டாங்க,
உதவி செய்யும்
ஒருவரும் உதவி செய்ய மாட்டார் என்பதை அறிகின்றவர்களாக இருந்தார்கள். ஃபகால நூஹுன், நூஹ் நபி சொன்னார்கள், யா கௌமி, என்ன அர்த்தமா, என்னுடைய கூட்டமே, மையன் சுருணி, யார் எனக்கு உதவி செய்யக்கூடியவர், மினல்லாஹி, தூக்கி எறிங்க தூக்கி எறிங்க, ஏழைகள்லாம் உங்க மஜ்லிஸ்ல உட்கார வைக்காதீங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்களாடா பணக்காரங்களா.
என்னுடைய கூட்டம்.
யா கௌமி, என்னுடைய கூட்டமே, மை என் சுருணி, எனக்கு உதவி செய்யக்கூடியவர்கள் யார், மினல்லாஹி, அல்லாவிடமிருந்து, இன் தரத்துகும், இந்த ஏழைகளை நான் தூக்கி எறிந்து விட்டால் அல்லாவிடமிருந்து எனக்கு உதவி செய்யக்கூடியவர்கள் யார்? உங்களால உதவி செய்ய முடியுமா? அல்லாஹ் என் மேல கோவப்பட்டுட்டானா அந்த கோபத்தை விட்டு என்னை காப்பாற்ற முடியுமா உங்களால? டென்ஷன் ஆகி கேட்குறாங்க. தூக்கி எறிஞ்சிருங்க, ஏழைகளை உட்கார வைக்காதீங்க உங்க சபையில அப்படின்டா, மையன் சுர்னி மினல்லாஹி, அல்லாவிடமிருந்து எனக்கு உதவி செய்யக்கூடியவர் யார், இன் தரத்துகும், நான் அவர்களை தூக்கி எறிந்தால். ஓகேவா? இப்ப வந்து அந்த பணக்காரங்களுடைய கோரிக்கை என்னன்றது இந்த பாடத்துல என்ன செஞ்சிட்டாங்க, பார்த்துட்டாங்க. யார் வாசிக்கிறீங்க கடகடன்ட்டு?